கல்வி, வேலை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக நகரங்களை நோக்கி வரும் பெண்களின் பாதுகாப்பிற்கு தமிழ்நாடு அரசு பணிபுரியும் மகளிர் விடுதிகளை உருவாக்கியிருக்கிறது. இந்த தோழி விடுதிகள் பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
மகளிரின் உரிமை பாதுகாப்பில் தமிழ்நாடு அரசு சிறப்பு கவனம் எடுத்து செயல்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் சார்பில் 16 கோடியே 49 லட்சம் ரூபாய் செலவில் 2 புதிய தோழி விடுதிகள், 7 புனரமைக்கப்பட்ட தோழி விடுதிகள் என மொத்தம் 9 தோழி விடுதிகள் சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த விடுதிகள் மூலம் கல்வி மற்றும் வேலைக்காக நகரங்களுக்கு வரும் பெண்களின் பாதுகாப்பு குறித்த அவர்களது குடும்பத்தினரின் அச்சம் தீர்ந்துள்ளது.
தனியாக கார்ப்பரேஷன் நிறுவனம், Tamil Nadu working women hostels corporation அப்படிங்கிற ஒரு நிறுவனமாக ஒரு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிளாக இது பண்ணது இந்தியாவில் நம்ம தான் பண்ணியிருக்கோம் முதல் முறை. ஸோ இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் இதோட ரிசல்ட்ஸு, இதோடைய ஃபங்க்ஷனிங்கை பார்க்குறதுக்கு ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. நம்ம இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிற ஒரு முயற்சியாக, புதிய முயற்சியாக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கு.
புதிய மற்றும் புனரமைக்கப்பட்ட தோழி விடுதிகளில் பெண்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மற்ற தனியார் விடுதிகளை விடவும் தோழி விடுதியின் பாதுகாப்பு காவல்துறையினரால் உறுதி செய்யப்படுவதாக தோழி விடுதியின் மேலாளர் கங்கா தெரிவித்துள்ளார்.
அபவ் 18 இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ராப்பரான ஒரு நீடு அவங்களுக்கு இருக்குன்னா அவங்க வந்து இதில் அக்காமடேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான online போர்ட்டலும் இருக்குது, www.tnwwhcl.in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வெளியூரில் இருந்தாலும் அவங்க வரதுக்கு முன்னாடியே இதை வந்து அவங்களுக்கான ரூமை வந்து அவங்க பதிவு பண்ணிக்கலாம் online மூலமாக. ஸோ இங்கே என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னா 24x7 வந்து செக்யூரிட்டி அவைலபிளாக இருப்பாங்க, சிசிடிவி வந்து அவைலபிளாக இருக்கும்.
வாஷிங் மெஷின், ஏசி, RO தண்ணீர் வசதி, ஃப்ரிட்ஜ், இலவச வைஃபை வசதி, உணவு, தொலைக்காட்சி, 24 மணி நேர பாதுகாப்பு, பார்க்கிங் என பல வசதிகள் தோழி விடுதிகளில் உள்ளன. இவை வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து வந்து தங்கி வேலை பார்க்கும் பெண்களுக்கு பெரும் உதவியாக உள்ளது. அத்துடன் தோழி விடுதி சொந்த வீட்டில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துவதாக அங்கு தங்கியுள்ள மகளிர் தெரிவிக்கின்றனர்.
ஹாஸ்டல் தேடிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு மெயினான லொக்கேஷனான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு கேர்ள்ஸுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும், ஒரு உமன்ஸ்க்கு போயிட்டு வரதுனா கரெக்டாக இருக்கும். ஸோ மற்ற இடத்துல நான் விசாரிக்கும் போது ரொம்ப நீட்னஸாகவும் இல்லை ஹாஸ்டல். அங்கே பேமெண்ட் ரொம்பவும் அதிகமாகவும் இருந்துச்சு. இங்கே ஒரு அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த ஹாஸ்டல் தேடி வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தேன். எனக்கு எல்லாமே ஆல் சாட்டிஸ்ஃபைடு, ஓகேவாக இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. என்கொயரி கூட ரொம்ப நல்லா எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்கிறாங்க.
ஸோ இதுக்கப்புறம் போய் இனிமேல் ஒரு ஹாஸ்டல் தேடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இல்லை. ஓகே, நம்ம இங்கே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கு.
சமூகத்தின் வளர்ச்சிக்கு பெண்களின் பங்களிப்பு இன்றியமையாதது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக தோழி விடுதிகள் போன்ற புரட்சிகர திட்டங்கள் பெரிதும் உதவுகின்றன. இதனை மேலும் விரிவாக்கி பல இடங்களில் அரசு செயல்படுத்த வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகும்.
தமிழ்நாடு அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றுதான் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதி நிறுவனம். அதில் தோழி விடுதி என்பது பெருமளவில் வரவேற்பு பெற்றிருக்கிறது. சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மகளிரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே இவர்களுடைய வேண்டுகோள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சேகர் செந்திலுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.